ஹாய் மக்களை, Jama talk of the town. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லா செலிப்ரிட்டிகளும் அதை கொண்டாடின ஒரு படம். Finally it's a released. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா மொத மொத இந்த படத்தை நம்ம அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது அந்த ப்ரொடியூசர். ஆல்ரெடி அவர் கூழாங்கல்னு ஒரு படம் எடுத்து I think அது நிறைய அவார்ட்லாம் வின் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு படத்தை கதையாக கேட்கும்போது இந்த படம் ஓடும் ஓடாது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணுறதுக்கே அந்த ப்ரொடியூசருக்குள்ளே ஒரு டைரக்டர் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் மட்டுமே அவரால் அந்த அதை கணிக்க முடியும். ஓகே, இது இப்படி இருக்குது, இப்படி வந்தால் இப்படி வரும் அப்படிங்கிறது வந்து அந்த சென்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி படங்கள்லாம் தயாரிக்க முடியும். அதை விட இந்த மாதிரி படங்களை தயாரிக்கிறதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். சார் சாய் தேவானந்த் சார், உங்களுக்கு அது இருக்குது. உங்கள் கம்பெனியோட பேருக்கு ஏற்ற மாதிரியே learn and teach. You are already you learned, now you are teaching everybody. இந்த கதையை கேட்டவுடனே ஆஸ் அ ப்ரொடியூசராக டைரக்டர்கிட்ட நீங்கள் இதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல், சினிமாக்காக ஒரு சில சினிமா தனக்களை உள்ளே திணிக்காமல், அது இருக்கிற அந்த ஒரிஜினாலிட்டியோடைய தைரியமாக எடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்ன ப்ரொடியூசரை இந்த இடத்துல பாராட்டாமல் இருக்க முடியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, மக்களே நீங்கள்லாம் படம்னு ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கீங்க, அது ஆக்சுவலி நம் மண் சார்ந்த படம் கிடையாது. வாங்க, நீங்கள்லாம் பார்க்குறதுக்கு யோசிக்கிற, நீங்கள் எப்பயுமே அவாய்ட் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சப்ஜெக்டில் நீங்கள்லாம் பார்க்காத ஒரு விஷயத்தை நான் பார்த்து வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு நான் டீச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் சாட்டை அடி கொடுத்துருக்காரு இந்த படத்தின் மூலமாக. வலி இன்னும் பயங்கரமாக இருக்குது படம் பார்த்ததுலேருந்து, எப்படி இவ்வளோ நல்ல விஷயத்தை நம்ம ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஜமா இந்த கதை வந்து ஒரு வில்லேஜில் வளர்ந்த மக்களுக்கு இது ஈஸியாக புரியும், அதை பார்த்து வளர்ந்தவங்களுக்கு. பட் அதை பார்த்து பழகாதவங்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவம். இப்படி ஒரு நல்ல கலை இருக்குங்கிற கற்றுக்கிறதுக்கு this is the right time. இந்த கதையை parielavazhagan கன்சீவ் பண்ணோடனே கண்டிப்பாக அவருக்கு ஒரு சின்ன ஆசை இருந்திருக்கும். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வேல்யூ இல்லை, கொஞ்சம் இவ்வளோ பெரிய ஒரு ஆள், ஒரு யாரையோ ஒருத்தர் அவர் நினச்சிருக்கலான்னு வச்சுக்கோங்களேன், நான் யாரையும் நேம் மென்ஷன் பண்ண விரும்பல. இந்த பர்சன் இந்த கதையை பண்ணால் கண்டிப்பாக இந்த கதையோட வேல்யூ இன்னும் உயரப்போகும், கொஞ்சம் கமர்ஷியலாக சக்ஸஸ் வர்றதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு அவர் யோசிச்சிருக்கலாம். But at the same time எந்த ஸ்டாருங்க இந்த மாதிரி கேரக்டரை அக்செப்ட் பண்ணுவாங்க? இது வந்து ஒரு பெரிய ஹீரோயிசமோ அதில் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இல்லை. உருவக்கேலிக்கு மட்டுமே உள்ளாவாங்க இந்த படத்தை நடித்தா. ஸோ இதெல்லாம் மைண்டில் அவர் யோசிச்சிருக்கார். அதனால தான் முன்கூட்டியே மைம் கோபிக்கிட்ட போய் கூத்துப்பட்டறை I think அவங்களோட அசோசியேஷனோட அவர் அதில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு. He learnt, அந்த ஆர்ட்டை வந்து முறைப்படி கற்றுந்துருக்காரு, எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறத. அதுதான் அவருக்கு இங்கே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. இன்னொன்று, அவரே டைரக்டர் அப்படிங்கிறப்ப அந்த எமோஷனை ஈஸியாக அவரால் கடத்த முடிஞ்சிருக்கு. கடத்த முடிஞ்சிருக்குன்னு அந்த கேரக்டராகவே அந்த மனுஷன் வாழ்ந்திருக்கான். இந்த கேரக்டரில் இன்னொரு ரிஸ்க் ஃபேக்டர் கூட இருக்குது. கொஞ்சம் அந்த மீட்டர் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு மாதிரி மீனிங் ஆகிடும்.
டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மீட்டரை கரெக்டாக பிடிச்சி ஆஸ் பர் அந்த கேரக்டர் படி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆம்பளை தான். அவர் வந்து அந்த பெண் வேடம் எடுத்து நடிக்கிறதுனால நாள் ஆக ஆக அவர் அறியாமலே அந்த நளினம் அவர் உடம்போடு வந்துடுது. ஆக்சுவலி நான் நான் படித்த காலேஜில் கூட நிறைய பரதநாட்டியம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. அதில் நிறைய பசங்களை நான் பார்த்துருக்கேன். அவங்க எப்பயுமே அந்த முகபாவங்களோடு நடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கள அறியாமலே அந்த நளினம் அவங்க உடம்புல வந்துடும் அது. ஸோ அந்த அந்த நளினம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மீட்டரை அவர் கரெக்டாக பிடிச்சி அசத்திருக்கார் மனுஷன். அதுவும் மொதல் படத்தில் இந்த மாதிரி விஷயம் highly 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 impossible. Has done it. Super sir. Parielavazhagan. இப்போ அவங்க பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம் போல. Okay, then will come to cast. Chetan சொல்கிறேங்க, இந்த படத்தில் கண்டிப்பாக டைரக்டர் ஹீரோ அவருக்கும் சேத்தனுக்கும் அவார்டு காத்திருக்கு. Chetan சார் இவ்வளோ நல்ல ஒரு கலைஞனை எப்படி இவ்வளோ நாள் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிச்சின்னு தெரில. மகா டைரக்டர்ஸ்ல யூஸ் பண்ணுங்கள் நல்ல மனுஷனை பாருங்கள். அப்படி சும்மா எனக்கு தெரிஞ்ச நாசர் சாரோட வேறு யார் இந்த கேரக்டர் இவ்வளோ நல்லா பண்ண முடியாதுன்னு நினச்சேன். Chetan sir, you nailed it. So சூப்பராக பண்ணியிருக்கீங்க Chetan sir. Then Ammu Abhirami, yeah, she has done her role properly. Somewhere கொஞ்சம் ஓவர் டூ மாதிரி இருக்குது, கொஞ்சம் அந்த மொழியெல்லாம் பிதுங்கி அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்துருக்கலாம். பட் அவங்களோட choice of movies really good. Hotspot and Kannagi மாதிரி நல்ல நல்ல மூவிலாம் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க கரெக்டாக ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவங்களோட கேரக்டர்ஸை சூஸ் பண்ணான்னு நினைக்கிறேன். But she has done her role, especially fighting with ஃபாதர்னா super. அந்த ரோல் உண்மையாலுமே அந்த சீன் தேட்டர் அதிர்ந்துச்சு. அபிராமி சூப்பர். எல்லோரும் பாராட்டிகிட்டே இருக்கலாங்க படம், மிரட்டிருக்காங்க படத்தை உண்மையாலுமே. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் யாருமே நம்ம எதிர்வே பார்க்க மாட்டோம். அப்படி ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். எப்படிங்க ஒரு மனுஷனால் மொதல் படத்தில் இப்படி நடிக்க முடியும்? அதில் இன்னொன்று, அந்த அதில் ஒரு கேரக்டர் ஒருத்தர் டிசைன் பண்ணியிருக்காரு. ஒரு குடிகாரராக வருவார். எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த குடிகார கேரக்டர் அவர் பேசுகிறது அந்த இடத்துல அது வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு சாத்தியம் இல்லை. பட் அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக அந்த அந்த ஒவ்வொரு சீனுமே அவர் அவர் பேசும்போது ஃபுல் தேட்டரே அதிருது. அந்த கேரக்டர் உண்மையாக ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காரு. சூப்பர் அது. அண்டு வருவோம் இளையராஜாக்கு. நம்ம நம்ம இசை தெய்வம் Ilayaraja சார், அவரை பற்றி என்னத்தை சொல்கிறது? ஆக்சுவலி அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் ஆச்சு அவருக்கு இந்த மாதிரி அவதாரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப காத்திருந்த ஒரு சிங்கத்துக்கு நல்ல ஒரு விருந்து கிடச்சுன்னா, ஒரு வேட்டை கிடச்சிச்சின்னா எப்படி இருக்கும்? மனுஷன் பூந்து விளாண்டுருக்காரு. The so படத்தை அப்படியே சும்மா ஹோல்டு பண்ணுறாரு படத்தை. நிறைய சீன் எஸ்பெஷலி கிளைமேக்ஸ்லலாம் ராஜா ராஜா தான்.
இந்த படத்தோட மேஜர் சக்ஸஸுக்கு டெக்னிக்கல் டீமை பற்றி நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும். எஸ்பெஷலி கோபால் கிருஷ்ணா கேமராமேன். அதாவது ஒரு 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 கூத்தை உண்மையாலுமே நம்ம போய் அங்கே லைவாக லொக்கேஷனில் உட்காந்து பார்த்தோம்னா அதுக்குன்னு ஒரு விதமான லைட்டிங்ஸ் இருக்குது. இது சினிமேட்டிக் லைட்டிங்லேருந்து அது கொஞ்சம் வித்தியாசப்படும். அதை நல்லா ஸ்டடி பண்ணி அந்த லைட்டிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் உண்மையாலுமே ஒரு கூத்துப்பட்டையில் அங்கே லைவாக உட்காந்து அந்த கூத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் அந்த படத்தில் அத்தன்டிக்காக இருக்குது அப்படியே. So full credits to Gopal Krishna is the ஒரு மேஜர் ரோல் அந்த படத்தோட சக்ஸஸுக்கு. இன்னொருத்தர் எடிட்டர் பார்த்தா, என்னத்தை தான் பார்த்தாருன்னு தெரில, படம் ஃபுல்லாக பார்த்து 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 செதுக்கியிருக்கார். பார்த்தா நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்கே, பார்த்தா நீங்கள் பார்த்த எடிட்டு எல்லாம் காத்து கிடக்க. தலைவன் செஞ்சிருக்கார். அவர் ஒரு டைரக்டராகவே ப்ளே பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த ரோலை. எஸ்பெஷலி Ilayaraja இந்த படத்தை மியூசிக் போட்டு முடித்த உடனே வெற்றிமாறனுக்கு கால் பண்ணி, வெற்றிமீன் இந்த படத்தை நீ கண்டிப்பாக பார்க்கணும், இப்படி ஒரு படம் வந்திருக்குன்னு ராஜா சார் வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காருன்னு டேரக்டர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு விஷயம் தலைவர் சொன்னார்னு அதில் இருக்குன்னு அர்த்தம். நல்ல படம் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நான் ரொம்ப பேசி கதையெல்லாம் வெளியில் சொல்லி இது இது நம்ம கலை, நம்ம வளர்க்கணும். ஆக்சுவலி எப்படி கனடாவில் காந்தாரான்னு ஒரு மூவி அவங்களோட ஆர்ட் ஃபார்ம் அவங்க செலிப்ரேட் பண்ணாங்களோ அதே மாதிரி இது நம்ம தமிழ் காந்தாரா. போய் பாருங்கள், கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. உங்களோட வீக்கெண்டு சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி நான் எப்பயுமே ஒரு விஷயம், ஒரு நல்ல கலைப்படைப்பு, ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது அதோட பாதிப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஹீரோ அட்டி கிட்டிலாம் பண்ணுறாரா, வெளியில் வந்தோடனே தேட்டர் விட்டு வெளில வந்தோடனே அந்த ஹீரோ நமக்குள்ளேயே இருப்பார், நம்மளே அந்த ஹீரோவாக ஃபீல் பண்ணிட்டே இருப்போம். அது மாதிரி இந்த படம் நீங்கள் வெளியில் வந்தோடனே உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு நல்ல கலைப்படைப்பு, அதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வர்றப்ப அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அந்த டேரக்டர் அவர் வேலையை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். பாரி இளவழகன் கூடோஸ். ஜமாவோட கதை சுருக்கம் என்னன்னா, அப்பாவோட அந்த ஜமா அப்படிங்கிற அந்த அதாவது அந்த நாடக குழு கம்பெனியை வேற ஒருத்தர்ட்டேருந்து பையன் மீட்டெடுக்கிறதுக்காக போராடுற போராட்டம் தான் இந்த ஜமா கதைக்களம். அந்த இதை எப்படி மீட்டெடுத்தார் அப்படிங்கிறதான் ஃபுல் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு அந்த அந்த ஜமாங்கிற விஷயத்தை சென்டரை வச்சு அப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் கதை சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட ஒரு வித்தியாசமான அனுபவம். கண்டிப்பாக you will not be disappointed. இந்த படம் உங்களை ஏமாத்தாது. Go and watch it on theatre.